Sugar patient எப்படி உணவு எடுத்துக்கிறது அப்படின்னு கேட்டுக்கிறாங்க கண்ணு. என்னை பொறுத்து சுகர் பேஷண்ட் அப்படின்னுங்க ஒரு வேலாயுதம் அப்படின்னு ஒரு டாக்டர் ஒருத்தர் வந்து மதுரை சேர்ந்தவர். அங்க ஒரு சித்த ஆஹ் சித்த பூமின்னு ஒரு பூமி வச்சிருந்து அதுல வந்து நிறைய மூலிகைகள் வச்சு நாட்டு மருந்து தயாரிச்சு கொடுக்குறாருன்னு. அவருடைய குருநாதர் வந்து ஆஹ் அகஸ்தியர் தான், அந்த வேலாயுதம் அப்படின்னு பேரு அவரு. அந்த டாக்டர் வந்து அடிக்கடி ஒரு பேட்டி கொடுப்பாரு கண்ணு, என்னுடைய மூல முதல்வர்களை போகர், அகஸ்தியர் இவங்களை உலகளவுக்கு நான் எடுத்துட்டு போகாம என் உயிரை வந்து யமன் வந்து கேட்டானா நான் காலுக்கு எட்டு மிதிப்பேன் அப்படிம்பாரு கண்ணு. எனக்கு அவருடைய அந்த உறுதிப்பாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஹ் எப்போதாவது வீட்டுல அவங்க அவருடைய speech வந்துச்சுன்னா என்னை வந்து கூப்பிட வருவாங்க, டாக்டர் வேலாயுதம் பேசுறாரு, உங்களுடைய ஃபேவரேட்டு யமன் நம்ம எட்டி மிதிக்க போறாராம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. நான் வர்றதுக்குள்ள அட்வர்டைஸ்மெண்ட் போட்டுறான், இது எதுக்கு அப்படின்ட்டு நான் போயிடுவேன். அந்த அந்த டாக்டர் சொல்லுவாரு, நீங்க பாருங்க, நான் நான் உங்களுக்கு சுகருக்கு மருந்து தரேன் ஆறு மாதம். நான் வந்து எந்த பேஷண்ட்டையும் நான் அவர்கிட்ட அனுப்புனதில்லை, பட் அவர் சொல்ல நான் கேட்டிருக்கேன். ஆறு மாதம் என்கிட்ட மருந்து எடுங்க, பயங்கர கசக்கும், அது வந்து ஒரு ஒரு டோஸ் தான் தருவேன், ஆறு மாதம் கண்டினியூஸா இருங்க, பயங்கரமா கசக்கும், சாப்பிட்டு தான் ஆகணும், வேற வழி கிடையாது. மருந்தை சாப்பிட்டுட்டு நீங்க எது வேணா சாப்பிடுங்க, நான் கோதுமை தான் சாப்பிடுவேன், ரவை தான் சாப்பிடுவேன், நான் அதுதான் சாப்பிடுவேன்னா யாரும் என்கிட்ட மருந்து வாங்க வராதிங்க. அவர் சொல்ற கண்டிஷன் என்ன, நான் எனக்கு சுகர் இருக்கு, நான் ரவை உப்புமா சாப்பிடுவேன், நான் கோதுமை உப்புமா சாப்பிடுவேன், நான் வந்து சப்பாத்தி தான் சாப்பிடுவேன்னா என்கிட்ட யாரும் மருந்து வாங்கி வராதிங்க. என் மருந்து கோதுமைக்கோ ரவைக்கோ இல்லை, என் உடம்பு உடம்புக்கு, என் மருந்து உடம்புக்கு. அந்த உடம்பு என்னுடைய குல முன்னோர்கள் கண்டுபிடிச்ச உடம்பு. அதனால நான் பழைய சாப்பிட மாட்டேன், நான் நீத்தண்ணி சோறு, நீத்தண்ணில தான் வந்து சுகருக்கான மருந்தே இருக்கு அப்படின்னு அவர் பலமுறை அடிச்சு சொல்றாருங்கன்னு. நான் வந்து சுகர் பேஷண்ட் அப்படின்னு உங்களை நான் வந்து கணிக்கல. இப்ப நானும் கூட அந்த மருந்துகள் எல்லாமே தயாரிச்சு வச்சிருக்கிறேன், சுகருக்கு, பிசிஓடிக்கு, அப்புறம் வந்து கண்ணில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு, வேற எதுக்கெல்லாமா செஞ்சு வச்சிருக்கிறோம், நிறைய செஞ்சு வச்சிருக்கிறேன். இந்த மருத்துவ முகாமை வேணா நீங்க கேட்டுக்கோங்க. ஆறு மாதம் ஆனா எடுக்க வேண்டியது வருங்கன்னு. இயல்பான உணவு நீங்க என்ன சாப்பிடுவீங்களோ இயல்பான, நான் இதுதான் சாப்பிடுவேன் அதான். உங்களுக்கு பசி ரொம்ப இருக்குங்கன்னு. ஏன்னா நீங்க சாப்பிடுறத உங்க உடல் பசி இல்லப்பா, அது நீங்க சாப்பிடுற மருந்தின் பசி. அந்த மருந்து வந்து பொய் பசியை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும், அதனால உங்களுக்கு பசிக்குது. மத்தபடி இயல்பான பசி இல்லை. நீங்க என்ன பண்றீங்க?
அம்மா முருங்கைக்காய் சாறு போதுங்கிறாங்க.
கொஞ்சம் பொரிகடலை, கொஞ்சம் வேர்க்கடலை, அது மாதிரி நீங்க வச்சுக்கோங்க.
ம். ஞாயிற்றுக்கிழமை.
கொஞ்சம் அவல் வந்து கொஞ்சம் நாற்பது வயசுக்கு மேல ஆயிட்டுனாலே கொஞ்சம் வாயில அவல் ஒதுக்கிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கபம் வந்து கட்டாது குழந்தைங்களா. வரட்டவல் அது சுகர் பேஷண்ட்டுக்கா இருக்கட்டும், நாம சாதாரணமான இருக்கட்டும், அது ஒ- ஒட்டாது. அது மாதிரி கொஞ்ச நேரம் இருந்துட்டு நீங்க அப்படி பழக்குங்க. நம்ம ம- மனம் போனபடி உடல் போனபடியே பழகிட்டோம். ஆஹ் அதை கொஞ்சம் தடுத்து நிறுத்தினாதான் தங்கங்களா நீங்க இந்த பாதைக்கு வர முடியும். ஆஹ் இந்த இப்ப நம்ம ஒரு அங்குச முத்திரை போட்டோம்ல, அது சால சிறந்த முத்திரையாக இருக்கும்னு நான் நம்புறேங்கன்னா. அப்புறம் சுகருக்குன்னு சில முத்திரைகள் இருக்கு. அந்த பிராண முத்திரைகள்லாம் சுகருக்கு சால சிறந்த முத்திரையா இருக்குங்கன்னு. அப்புறம் வந்து சுமண முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை போட்டிருக்கேன், அதுவும் சுகருக்கு சால சிறந்த முத்திரையா இருக்கும். அதனால நீங்க மு- முத்திரைகளையும் பண்ணிக்கோங்க, மருந்து எடுத்துக்கோங்க, எடுக்க வேண்டாம்னு சொல்லலை. பட் இது மாதிரி கொஞ்சம் உங்களுடைய அஹ், சில சில நோய்க்கு இப்போ இங்கே நம்ம சங்கத்துல ஒரு அன்பர் வந்து இப்ப சென்னைக்கு போயிருக்கிறாரு. எதுக்கு அப்படின்னா, அவருக்கு உடம்பு முடியல அப்படின்னு ஒரு மருந்து எடுத்தாரு. அந்த மருந்து அவர் உடம்புக்கு ரியாக்ட் ஆயிடுச்சு, உடம்பு முழுசு கொப்பளம் வந்திருக்கு. அவர் வந்து இப்ப சென்னையில போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருக்கிறார். ஸோ நீங்க வந்து மருந்து எந்த ஆங்கில மருந்திலே இந்த மருந்து எடுத்தா இந்த மருந்து கொடுக்க கூடாதுன்னு ஒரு விதி இருக்கு. நீங்க என்ன பண்றீங்க, இந்த டாக்டர்கிட்ட போன உடனே இன்ஸ்டன்ட் காஃபி மாதிரி குணமாகும்னு நினைக்கிறீங்க. நம்ம உடம்புல எவ்வளவு அஹ், குறைபாடு இருக்கு நிறைபாடு இருக்குன்னு உங்களுக்கு தெரிய மாட்டேங்க. அவர்கிட்ட அந்த டூரேஷன் எடுக்க மாட்டேங்குங்க. அவங்க வளைச்சு வளைச்சு சொல்றாங்க, ஒரு டூரேஷன்னா இவ்வளவு எடுங்க எடுங்க எடுங்கன்னு. அதுக்குன்னு அவசரம் தாங்களே இன்னொரு டாக்டர்கிட்ட போறீங்க. இந்த டாக்டர் என்ன மருந்து கொடுத்தாருன்னு அவரும் கேட்கறது இல்லை, இவங்களும் சொல்றது இல்லை. ஆஹ் அப்போ ரெண்டுக்கும் ரியாக்ட் ஆயிடுச்சு. இப்படி நிறைய குளறுபடிகள்லாம் இருக்கு தங்கங்களா, நீங்க பாத்துக்கோங்க.